சென்னை கிழக்கு மாவட்டம் எழும்பூர் தெற்கு பகுதி சார்பாக திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சரும் அவர்களின் நல்வழியில் சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளரும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சருமான பி.கே. சேகர்பாபு அவர்களின் வழிகாட்டுதல் படி எழும்பூர் தெற்கு பகுதி திமுக சார்பாக தை திருநாளாம் பொங்கல் திருநாளை முன்னிட்டு 58வது வட்ட செயலாளர் வி. விஜயகுமார் தலைமையில் எழும்பூர் தெற்கு பகுதி செயலாளர் வி. சுதாகர் முன்னிலையில் பெண்களுக்கான கோலப் போட்டி, தமிழர்களில் பாரம்பரிய விளையாட்டுகள், சிலம்பம் போட்டி, உரியடித்தல் மற்றும் நடனப் போட்டி, மியூசிக்கல் சேர் போன்ற விளையாட்டுப் போட்டிகள் பெரியமேடு நேவல் மருத்துவமனை சாலையில் நடைபெற்றது. இதில் பகுதி அவைத்தலைவர் எஸ். ரசூல், துணை செயலாளர்கள் டி.வி. வேலு, கே. அன்னபூரணி, பொருளாளர் எஸ். ஜெகதீசன், மாவட்ட பிரதிநிதிகள் நித்யராஜ், தன இளங்கோ, மாவட்ட துணை அமைப்பாளர்கள் எம். முத்து, ஏ. தங்கசெல்வம், விஜய் ராதாகிருஷ்ணன், 58வது வட்ட நிர்வாகிகள் Ramachandran, T. Babu, Sekar, R. Dhanraj, P. Naseema Begum, P. Manohar, S. Pichaimuthu, J. Arivunidhi, K. Muralikumar, T. Raiman, தகவல் தொழில்நுட்ப அணி பகுதி ஒருங்கிணைப்பாளர் ஏ. ஷேக் பரீத் மற்றும் மகளிர் அணியினர், முன்னாள் நிர்வாகிகள், அப்பகுதி பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.